புனித சூசையப்பரிடம் வல்லமைமிக்க ஜெபம். மகிமை மிகு புனித சூசையப்பரே, இயேசுவின் வளர்ப்பு தந்தையே, மாசற்ற கன்னியின் தூய கணவரே, தொழிலாளர்களின் பாதுகாவலரே, இறைவனின் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து உமது வாழ்வில் தூய்மையையும் தாழ்ச்சியையும் கடின உழைப்பையும் ஒருங்கே இணைத்து வாழ்ந்தவர். எளியோரை கைவிடாத தந்தையே, உம்முடைய அடைக்கலம் மிகவும் மகத்தானது, வல்லமை மிக்கது. இறைவனின் அரியணை முன் உடனடி பலன் அளிக்க வல்ல உம்முடைய பரிந்துரையை நாடி இன்று உமது திருவடிகளில் விழுந்து வணங்குகிறேன். என்னுடைய ஆசைகளையும் எண்ணங்களையும் என் எதிர்காலம் முழுவதையும் உமது வல்லமைமிக்க அடைக்கலத்தில் வைக்கின்றேன். நேர்மையான தொழிலாளியாகிய சூசையப்பரே, நான் எதிர்நோக்கும் நல்ல வேலை வாய்ப்பு அல்லது தொழிலை என் திறமைகளுக்கும் முயற்சிகளுக்கும் ஏற்ற வகையில் எனக்கு பெற்றுத்தர உம்மை மன்றாடுகின்றேன். வேலையற்றிருக்கும் எனக்கு சோர்ந்து போகாத மனதையும் விடாமுயற்சியையும் தாரும். நான் செய்யும் தொழிலில் வளர்ச்சி, நேர்மை, மன நிறைவு மற்றும் பாதுகாப்பு இருக்க செய்தருளும். விவேகமுள்ள வழிகாட்டியே, எனக்கு தேவையான கல்வி ஞானத்தை முழுமையாக பெறவும் அதை வாழ்வில் சிறப்பாக பயன்படுத்தவும் உதவும்படி மன்றாடுகிறேன். என் படிப்பில் தெளிவு, கவனம், நல்ல நினைவாற்றல் ஆகியவற்றை தந்து என் எதிர்காலம் குறித்து நான் கொண்டிருக்கும் கவலைகள் அனைத்தையும் நீக்கி இறைவனின் திருவுள்ளப்படி எனக்கு ஒரு நம்பிக்கையான வளமான பாதையை திறந்து காட்டும். தூய ஆவியின் மாதிரியே, எனக்கு ஏற்ற நல்ல வாழ்க்கை துணையை இறைவனிடமிருந்து அடைந்து தர உம்மை வேண்டுகின்றேன். இருவரும் இணைந்து கடவுளுக்கு பிரியமான அன்பும் விசுவாசமும் நிறைந்த குடும்பத்தை அமைக்க உதவும். எங்கள் இல்லற வாழ்வு உமது இல்லற வாழ்வைப் போல தூய்மையுடனும் அமைதியுடனும் மலர ஆசீர்வாதத்தை அருளும். என் அன்பான பாதுகாவலரே, நீர் இயேசுவின் திருக்கரங்களில் மரணம் அடைந்தது போல என் வாழ்நாளெல்லாம் என்னை காத்து நான் இறக்கும் போதும் என் அருகிலிருந்து இயேசுவின் திரு இருதயத்திடமிருந்து எனக்கு நல்ல மரணத்தையும் விண்ணக பேரின்பத்தையும் அடைந்து தர உம்முடைய வல்லமையுள்ள பரிந்துரையை வேண்டி என் இதயத்தை உம்மிடம் உயர்த்துகின்றேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன்.